முன்னால வந்து சினிமா மோகத்தில் மூழ்கி இருக்கும் தமிழகத்தை மீட்டெடுத்துக் கொண்டிருக்கிறார் சீமான் அப்படிங்கிறத நீங்க உறுதிப்படுத்துறீங்க. அதே மாதிரி இப்போ வந்து ஜாதியாக பிரிந்து கிடக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டுல என்ன மாதிரி ஒரு திட்டம் வைத்து சீமான் அவர்கள் தமிழ்நாட்டிலே ஜாதியை ஒழிக்கிறார்?
இங்க ஜாதி பிரச்சனை இங்க யாருக்குமே கிடையாது. இங்க தேவேந்திரருக்கோ தேவர்களுக்கோ நாடார்களுக்கோ கோணார்களுக்கோ இங்க இருக்கிற வன்னியர்களுக்கோ பறையர்களுக்கோ எவருக்குமே எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு சில புல்லுருவிகள், ஒரு சிலர், அதுவும் இந்த திராவிடர்களால், இந்த திராவிடத்தால், பிறமொழியாளர்களால் தூண்டிவிடப்படுகின்ற ஒரு சிலர் செய்கின்ற ஒரு செய்தி வந்து இங்க எல்லா ஒட்டுமொத்த இதை நிர்ணயிக்க முடியாது. தமிழர்கள் எப்பொழுதுமே கூடிதான் வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்க ஏற்றத்தாழ்வு பார்த்ததே கிடையாது. எங்கள் இலக்கியங்கள் எதுவுமே இவர் உயர்ந்தவர் இவர் தாழ்ந்தவர் என்று சொல்லவே இல்லை. எங்களுடைய மறைகள் அதை பற்றி சொல்லவே இல்லை. வள்ளுவர் எந்த இடத்துலையுமே சாதியை பற்றி குறிப்பிடவே இல்லை. எங்கள் தொல்காப்பியம் அதை பற்றி பேசவே இல்லை. ஆனால் இடையில் வந்த இந்த விஜயநகர பேரரசு தான் எங்களுக்குள் ஜாதியை ஏற்படுத்தியது அப்படிங்கிறது இந்த உலகத்திற்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆனா இப்போ இருக்கக்கூடிய நடைக்கால அரசியல்ல
சீமான் தகர்த்து கொண்டு வருகிறார், சீமான் தம்பிமார்கள் தகர்த்து கொண்டு வருகிறார்கள். இமானுவேல் சேகரனாருக்கு மாலையிட்ட அதே கைகள் ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு மாலையிடுகிறது, ஐயா வேவுசிக்கு மாலையிடுகிறது, எங்கள் தாத்தன் காமராஜருக்கு மாலையிடுகிறது, எங்கள் தாத்தன் கக்கனுக்கு மாலையிடுகிறது. நான் யார் என்று உங்களுக்கு தெரியாது. ஆனால் நான் கக்கனையும் தாத்தா என்று சொல்லுவேன், காமராஜரையும் சொல்லுவேன், முத்துராமலிங்க தேவரையும் சொல்லுவேன், வேவுசியையும் சொல்லுவேன். இப்படி நான் சொல்லுகின்ற ஒவ்வொருத்தரையும் தாத்தான்னு நாங்கள் உச்சரிக்க உச்சரிக்க எங்கள் உறவுகள், நாங்கள் ஒரே ரத்த பந்தங்கள்.
சமூக நீதி என்று திராவிட கட்சிகள் பேசுகிறார்கள். பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்துல பரமேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய ஒரு பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவரை அறநிலையத்துறை அமைச்சராக்கி அழகு பார்த்தவர் பெருந்தலைவர் காமராஜர். அவருடைய பேரன் செந்தமிழன் சீமான் எடுக்கும் அரசியல்ல நீங்க ஜாதி மத கலப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. அதனால நாங்க ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவர்கள்.
இல்ல, எல்லாத்தையும் தாண்டி சீமான் அண்ணன் முயற்சி செஞ்சு சாதியை ஒழிக்க முடியுமானா முடியாது. தமிழர்கள் மனசுலேயே சாதி சிந்தனை கிடையாது. அது வந்து
இதை ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். அண்ணன் சொல்றதுனால என் வீட்டு பிள்ளை இவர் என் வீட்டுக்கு வரும்போது எங்க பெரிய தான் கூப்பிடும். இது வரைக்கும் நாங்கள் தமிழால் மொழியால் நாங்க வந்து என்ன செஞ்சிருக்கோம், இணைஞ்சிருக்கோம். இவன் என் வீட்டு பிள்ளை இவரை மாமான்னு கூப்பிடும். ஆனா இவர் யாருன்னு எனக்கு தெரியாது.
இல்ல
எங்களை சீமான் ஒருங்கிணைச்சிருக்கிறாரு. எங்க அண்ணன் ரவி இருக்கிறாரு, நான் எங்களுக்கு பின்னாடி இருக்கிறாரு. சின்னமனூர் நகர நாம் தமிழர் கட்சியின் தலைவர் இருக்கிறாரு. அவர் எங்க வீட்டுக்கு வருவாரு. அவர் எங்க வீட்டு பிள்ளைய மாமான்னு தான் கூப்பிடுவோம். அவர் யாருன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் தமிழர்களால் மொழியால் ஒருங்கிணைந்திருக்கிறோம். அது எங்கள் அண்ணன் சீமான் எங்களை ஒருங்கிணைத்திருக்கிறாரு. நாங்கள் உறவுகளாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்குள்ள எந்த சாதி வேறுபாடும் கிடையாது. ஆனா அவர் வீட்டு திருமணங்கள்ல போட்டிருப்பாங்க, பத்திரிகைகள்ல போட்டிருப்பாங்க. நாங்க அதை பார்த்துட்டு ரசிச்சுட்டு அதை ரசிச்சுட்டு படிச்சுக்கிட்டே அவர் வீட்டுல போய் நாங்கள் உறவாடி கொண்டு இருக்கோம்.
இல்ல தமிழன் நான் இந்த கருத்துல ஒன்றும் அவ்வளோ தமிழன் சாதியா இருக்கிறது ஒன்றும் அவ்வளோ பெரிய வந்து மோசமான விடயம்லாம் கிடையாது.
மோசமான
ஏன்னா சாதிங்கிறது இந்த ஒரு திராவிடர் காலத்திலேயோ அது வந்து அதுக்கு முன்னாடி இருக்க சங்க காலத்திலேயோ வரலாற்று காலத்திலேயோ உருவானது கிடையாது. அது தமிழன் பிறந்தப்பே உருவானது. குறவர் குடின்னு அவங்க உண்டாயிட்டாங்க. அப்போ குறவர் குடி எப்படி அழிக்க முடியும்? அது இயற்கையாகவே உண்டானது. குறவர் குடிக்கு அடுத்து கோனார் குடி, கோனார் குடிக்கு அடுத்து பள்ளர் குடின்னு சொல்லிட்டு தானா வந்தது இயற்கை. இயற்கையை நீங்க எப்படி அழிப்பீங்க? அப்போ மலையை பூரா தகர் தெரிஞ்சிடணும், ஆத்த உணவமாக்கணும், பூமியை அழிச்சிடணும். அந்த அளவுக்கு தான் சாதியை ஒழிக்கிறது வந்து. சாதி இயற்கையாவே தமிழன்ட்ட இருக்கு, அதை ஒழிக்கணுன்ற அவசியம் இல்லை. அவன் அதை வீட்டுக்குள்ள வச்சுக்கணும். பெண்ணை கட்டி கொடுக்குற போது அவன் சொந்தத்தில் கட்டி கொடுத்தாலும் சேர்த்தான், மாட்டு கட்டி கொடுத்தாலும் சேர்த்தான். அது தமிழனோட பிறந்த ஒண்ணு அழிக்கணுன்ற அவசியம்லாம் ஒண்ணும் கிடையாது. அது வந்து அவனோட வீட்டு அது சாதி எப்ப பிரச்சனை?
அது குடும்ப பெயர், குடி பெயர்.
இல்ல ஒரு நிமிஷம். சாதி எப்ப பிரச்சனை ஆகுதுன்னு சொன்னா அது வெள்ளையர் காலத்தில் வரைக்கும் கூட அது பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனா மிக தீவிரமா சாதிய பிரச்சனை போகுதுன்னா சுதந்திரத்துக்கு பிறகு, அதுவும் குறிப்பா சொல்லணும்னா 67 அண்ணாதுரை முதலமைச்சரான பிறகு, அண்ணாதுரை முதலமைச்சராக இருக்கும் போது கூட சாதிய பிரச்சனைகள் தீவிரமா இல்லை. 69ல கருணாநிதி முதலமைச்சரான பிறகுதான் கீழ வெண்மணியில 44 பேர் எரிச்சு கொல்லப்படுறாங்க. அதுக்கு பிறகு நீங்க அதுக்கு பிறகு வரிசையா எல்லா நீங்க தாமிரபரணி போட்டு படுகொலையில இருந்து எல்லா படுகொலையும் நீங்க சாதி பிரச்சனைகளை எடுத்து பாத்தீங்களாக்கும் ஆஃப்டர் கருணாநிதி அப்படித்தான் இருக்கும். அப்ப சாதி பிரச்சனை இல்ல, சாதியை வச்சு ஆட்சி நடத்துற இந்த கருணாநிதி குரூப் தான் பிரச்சனை. அதனால எங்களுக்கு சாதிங்கிறது எங்களுக்கு நான் தமிழன் எப்படி இயற்கையோ அது மாதிரி சாதியும் இயற்கை. அதனால அதை ஒழிக்கின்றதெல்லாம் பெரிய பிரச்சனை.
இப்ப நாம் தமிழர் பிள்ளைகளை பார்த்து ஜாதி ஒழிப்பை பத்தி கேள்வி கேட்கிறாங்க எல்லாரும்.
அதெல்லாம் முட்டாள்தனம்.
அந்த திராவிட கட்சிகள் வந்து எங்களை நாடார் என்றோ தேவர் என்றோ தேவேந்திரர் என்றோ பிள்ளை என்றோ பறையர் என்றோ போட வேண்டாம்னு சொல்றீங்க, நாங்க ஏத்துக்கிறோம், ரைட்டு. அந்த ஜிடி நாயுடு அப்படின்ற பேர் மட்டும் உங்க மேம்பாலத்துக்கு வைக்கிறாங்க. அப்புறம் ரயில்வே மேம்பாலத்துக்கு நாராயணசாமி நாயுடுன்னு பேர் வைக்கிறாங்க. அடுத்த தலைமுறை பிள்ளைகள் வந்து அதை தோண்டி பார்க்கும்போது இது ஃபுல்லா நாயுடு தேசமும் நினைக்க தோணுமா தோணாதா? இங்க வாழ்ந்த தமிழர்களுடைய பேரெல்லாம் நீங்க நாடாரு தேவர் கோனார் பேர் போடக்கூடாதுன்றாங்க. இப்ப நாயுடு மட்டும் வச்சுக்கலாமா? இது எந்த நாயம், எந்த வகை நாயம்?
அதாவது தனிப்பட்ட முறையில அவங்க அவங்க சமூகத்தை பாதுகாக்கிறதுக்கு ஒரு கட்டமைப்பு ஜாதி.
இல்ல இல்ல, இந்த சிந்தனை தான்
ஆனா அந்த ஜாதிய கட்டமைப்பை அரசியல் தவறாக பயன்படுத்துகிறது.
திராவிட கட்சிகள் பயன்படுத்துறாங்க,
இருந்த அயோக்கியர்கள் பயன்படுத்துறான், திமுக காரன் பயன்படுத்துறாங்க, வேற எவனும் பயன்படுத்தல. அவன் சீட்டு நாயின்னு போட்டுருவான். நாங்க வந்து அனிதா நாடாரு, முத்துராமலிங்க தேவரு இப்படி போட்டு அவனுக்கு வந்து வலிக்குது, இடிக்குது. உங்க வந்து இந்த மக்களை பிரிவினையை தூண்டுறது இந்த திமுக காரனை தவிர வேற எந்த பயனும் கிடையாது.
இல்ல சரியான
அந்த சீட்டி நாயுடு என்ன மைத்த கண்டுபிடிச்சாரு நாங்களும் தேடி தேடி பார்ப்போம், ஒரு இளவும் அங்க கிடைக்கல. என்னத்தை கண்டுபிடிச்சாரு? ஐயா மதிப்புமிக்க ஐயா ஈவே ராமசாமிக்கு அந்த அம்மையாரை கூட்டி கொடுத்ததை தவிர வேற என்ன செஞ்சாரு? உங்க நீங்க ஒரு ஒரு வார்த்தையை சொல்லுங்க. அவர் அந்த காணொலியை மட்டும் தான் நாங்க பார்க்க முடியும்.
அவரை கண்டுபிடிப்பே அதுல பெருசுனாங்க.
அது அந்த கண்டுபிடிக்கா பெரிய ஒரு சாதாரண வயசுல 77 வயசுல ஒரு இளம் பெண்ணை திருமணம் செய்ய முடியும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சதா ஜிடி நாயுடு. வேற என்னத்தை கண்டுபிடிச்சாரு? வேற என்ன கண்டுபிடிச்சாரு?
இல்ல பல கருத்துக்கள் பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் வந்து
நாங்கள் என்றைக்குமே தமிழர்கள் சாதியாக நின்றதில்லை, நிற்க போவதும் இல்லை. எங்களை துண்டுவது இந்த திராவிடர்கள் தான், இந்த திராவிட இயக்கங்கள் தான். இந்த அறிவை அண்ணன் சீமான் ஊட்டி கொண்டு இருக்கிறார். இது திராவிடத்திற்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. இனி அது தமிழர்களே இருக்கிற சாதிய கட்சிகளுக்கும் அச்சத்தை ஏற்படுகிறது. இன்று இருக்கிற விடுதலை சிறுத்தைகள், பாட்டாளி மக்கள் கட்சி, கொங்கு ஈஸ்வரன் கட்சி, தனியரசு கட்சி, இந்த மாதிரி ஒரு வகை அச்சத்தை ஏற்படுத்துது. நாளைக்கு சாதி இல்லை என்றால் நம்மளை போன்றவர்கள் பிழைக்க முடியாதோ அப்படிங்கிறது. இது எல்லா சாதியிலுமே இருக்குது, எல்லா சாதியிலுமே இருக்குது.
இந்தியாவுல எல்லா குழுக்களும் கலப்பு குழுக்கள், தன்னிகரா ஒரு குழு கிடையாது. அது ஒரே ஒரு குழுனா தமிழர்கள் மட்டும்தான் தன்னிகரான குழு. அதை எப்படி ஒழிக்கிறதுன்னு திராவிடர்கள் யோசிக்கிற போது தான் சரி தமிழன் இருக்க சாதியை ஒழிச்சுட்டு அவன் தானே அது என்ன முகம் இல்லாம முகவரி இல்லாம அலைவான், நம்ம திராவிடர்கள் மாதிரி ஏற்கனவே நம்ம திராவிடர்கள் சொல்லிட்டு வர எல்லாம் ஒன்னாயிரும், தமிழர்ன்ற ஒரு தனி அடையெல்லாம் போகுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் திராவிடம் சாதியை ஒழிக்க பாக்குது.
அவர்கள் வெட்கப்பட வேண்டும். திராவிடம் என்ற சொல்லி தமிழ்நாட்டுல வச்சிருக்கேன், நீ கேரளால போய் பேச முடியுமா? நீ கர்நாடகா போய் திராவிடம் சொல்ல முடியுமா? ஆந்திரா பக்கத்துல இருக்கிற உன் சொந்தக்காரன் போய் பேச முடியுமா? உன்னோட அயோக்கியத்தனங்களை இன்னைக்கு அமல்படுத்திட்டு வர்றார் அண்ணன் சீமான் அவர்கள்.
அது இந்த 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 திராவிடனுக்கு அச்சத்தை ஏற்படுத்துது.
இது இப்ப என்னோட புரியுது சரியான்னு பாருங்க. நீ உங்களுடைய ஜாதி இருக்கு அப்படின்னா உன்னுடைய ஜாதியா நீ ஒன்னா இரு, இணைஞ்சு இரு, உன் உரிமையை பாதுகாக்கிறதுக்கு இருந்துக்க. ஆனா தேர்தல்னு வரும்போது மட்டும் தமிழன் என்ற உணர்வோடு இரு அப்படிங்கிறத முன்னிறுத்துறாரா?
தேர்தலில் எப்பயுமே தமிழரோட
எப்பயுமே தமிழர்கள் நாங்க ஒற்றுமையா தான் இருக்கும்.
ஏன்னா இப்ப அண்மையில வந்து ஒரு நிகழ்வுல பேசும்போது நீ கிறிஸ்துவனாக உணர்ந்தால் என் தம்பிக்கு போடு, இதுவே நீ திராவிடனா உணர்ந்தா அங்கிட்டு போய் நில்லு, ஆனா நீ தமிழனாய் உணர்ந்தால் எனக்கு வாக்கு செலுத்தினால் சொல்லக்கூடிய.
அப்படி இல்லை, நீங்க அவர் வார்த்தைகளை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அது வந்து என்ன செய்யறாருன்னா, திருப்பி திருப்பி கேள்வி கேட்கும் போது நான் எத்தனை இடங்கள்ல பேசுறேன், அப்ப நீ என்ன கவனிக்கல, நீ இப்போ வந்து என்கிட்ட கேள்வி கேட்கணும்னா அப்ப அதுக்கு தான் அவர் பதில் சொன்னாரு. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய ஒவ்வொரு வார்த்தைகளிலும் என்னது இருக்கிறது? வரலாற்று உண்மைகள் இருக்கிறது, வரலாறு இருக்கிறது.
அலுவலகத்துல, அண்ணனோட அலுவலகத்துல, எங்க அலுவலகத்துல எந்த கட்சியும் எழுதாத ஒண்ணு. அதை பார்த்தோன்னா எனக்கு புல்லரிச்சிருச்சு. ஏன்னா இப்படிலாம் எழுதி போட்டுருக்காங்க. ஏன்னா அது அந்த வார்த்தைகளை நல்லா கவனிக்கணும். சாதி செருப்பையும் மத செருப்பையும் கழட்டி வச்சுட்டு உள்ளவா, இல்லைன்னா அப்படி ஓடி போயிரு அப்படின்னு எழுதி போட்டிருக்கு. இதெல்லாம் யாருனாலையும் எழுத முடியாது. அது நான் எனக்குலாம்
அதே மாதிரி ஜாதி பார்த்து போடும் ஓட்டு எனக்கு தீட்டுன்னு சொன்னதும்
தீட்டு அந்த திமிரும் பெருமிதமும் எங்க அண்ணனை தவிர வேற யாருக்கு வராது. நீ என்னைய இந்துன்னு நினைச்சீங்கன்னா எனக்கு நீ வாக்களிக்க வேணாம், கிறிஸ்தவன் நினைச்சீங்கன்னா எனக்கு வாக்களிக்க வேணாம், முஸ்லீம் நினைச்சா எனக்கு வாக்களிக்க வேணாம்,
அது அடையில போய்.
உன் உடன் பிறந்தவனா என்னைய ஒரு தமிழனா நினைச்சீங்கன்னா நீ எனக்கு வாக்களின்னு அண்ணன் சொல்றாரு. நாங்க இந்த தேனி மாவட்டத்துல முல்லை பெரியார் போராட்டம், தன்னெழுச்சி போராட்டம், எந்த ஒரு தலைவரும் ஒருங்கிணைக்கல. அவ்வளவு பெரிய தன்னெழுச்சி போராட்டத்துல நாங்க ஜாதி பார்க்கல, மதம் பார்க்கல, தமிழனா தான் நின்னோம். அப்படி
அது தன்னெழுச்சி போராட்டம் இல்ல, அது ஜெயலலிதா வந்து கண்டுக்கிறாம விட்ட போராட்டம்.
எப்படி
ஜெயலலிதா நினைச்சிருந்தா அந்த போராட்டத்தை ஒதுக்கிருக்கலாம். ஆனா அங்க என்ன நினைச்சுன்னா, முல்லை பெரியார் அந்த கேரளா பகுதியில வந்து ஜெயலலிதா படத்தை அசிங்கமா ஒரு அனிமேஷன் பண்ணி அந்த மலையாளியை பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல கடுப்பான ஜெயலலிதா போராட்டத்தை கண்டுக்கிறாம விட்டுருச்சு. இதே கருணாநிதியா இருந்தா வக்கீல்களே அடிச்சு உடச்சு மண்டையை உடைச்சாரு ஈழ போராட்டத்தப்ப. அதனால எந்த ஒரு போராட்டத்தையும் இந்த திராவிடர்கள் நினைச்சா ஈஸியா எளிதா அடக்கி ஒடுக்கிடுவாங்க. அந்த முல்லை பெரியாறு போராட்டமும் கண்டுக்கிறாம விடப்பட்டது. அதே மாதிரிதான் நீங்க ஜல்லிக்கட்டு போராட்டமும் ஜெயலலிதா படுத்த படுக்கை ஆயிருச்சு. சசிகலா என்ன பண்றதுன்னு தெரியல. அது குழுக்கள் அதிகமா கூட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அதுவும் வந்து கவனத்துக்கு வராம நடைபெற்ற போராட்டம்.
நான் அந்த கருத்து சொல்ல வரல.
அப்ப இந்த
அந்த இடத்துல ஜாதி மதம் மொழிகளுக்கு அப்பாற்பட்டு நாங்க நின்னோம், தமிழனா
இணைந்து நின்னீங்க.
இல்ல, அது நம்ம எப்பயுமே சரியா இருப்போம்.
நின்னோம் அப்படின்றத நான் அதை
இந்த திராவிடரோட குறுக்கு புத்தியை சொல்ல வர்றேன். அவங்க ஒண்ணு வேணும்னா செய்வாங்க, வேணும்னா செய்ய மாட்டாங்க.